Hi friends, welcome to Kalai Samaiyal. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வாரம் முழுக்க ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ரெசிபி பற்றி பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ரவா லட்டு எப்படி ஈஸியாக வீட்லேயே செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு ரவை எடுத்துக்கணும். ஒரு கப்பு ரவை நான் ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தேன். ஒரு கப்பு ரவை எடுத்துக்கினாலும் அதே அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பில் வந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அந்த ஆறி ரவை வந்து ஆறி இருக்கணும். ஆறுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை அதே அளவுக்கு ரெண்டையும் வந்து மிக்ஸ்அப் பண்ணிக்கணும். மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு நான் பால் ஆல்ரெடி காய வச்சுருக்கேன். சுட சுட காய வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆற வச்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெய் சேர்த்துக்கணும். நெய் வந்து பார்த்திங்கன்னா நெய் நான் வந்து பார்த்திங்களான்னு பாருங்கள், முந்திரி திராட்சை வந்து பார்த்திங்களா ஆல்ரெடி வந்து நெய்யில் வறுத்து பொரித்து எடுத்து வச்சுருந்து இதை இப்போ ஆட் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்களான்னு கொஞ்சோண்டு வந்து நெய் சேர்த்துக்கணும். மணத்துக்காகனாலும் ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். வந்து ரவை ஏற்கனவே வறுத்துருக்கிறதுனால வந்து ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அதை வந்து மிக்ஸ்அப் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கணும். நெய் சேர்த்துக்கிட்டேன் பார்த்தீங்களா. நெய் வந்து பார்த்திங்கன்னா நான் சூடு பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து மிக்ஸ்அப் பண்ணினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சைட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா பால் நாங்கள் வந்து ஒரு ஒரு கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். பால் சேர்த்து எல்லாத்தையுமே உண்டையாக பிடிச்சிக்கணும். ஏன்னா கிட்ஸுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக குட்டி குட்டிஸாக குட்டி குட்டிஸாக உருட்டி கொடுத்தாலும் வந்து நல்லா சாப்பிடுவாங்க எல்லாத்தையுமே. எங்கள் வீட்லேயும் ஒரு குட்டீஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப பிடிக்கும் ரவா லட்டு அப்படிங்கிறது வந்து. அதனால் வந்து ஈஸியாக செஞ்சுக்கலாம். 5 to 10 மினிட்ஸில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்களான்னு ஹெல்த்தியும் கூட, ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் கூட ஆச்சு. பார்த்திங்கன்னா இது நல்லா கலந்து மிக்ஸ்அப் பண்ணி எடுத்துக்கணும். இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கிறேன் நான் வந்து பார்த்திங்களான்னு. பாலும் சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்களான்னு சுடுதண்ணியும் கூட இது பண்ணிக்குவாங்க. வந்து பால் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் வந்து பார்த்திங்களான்னு. சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கணும். இந்த பதத்துக்கு வந்ததுன்னா பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். குட்டி குட்டிஸாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டு நான் வந்து பார்த்திங்களான்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு வரணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சென்டராக வந்து முந்திரியோ ஒரு திராட்சையோ வந்து பற்றி வச்சிங்களான்னு அழகாக இருக்கும் பார்க்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆற வச்சு சாப்பிட்ணும். சுட சுட சாப்பிட்டோம் அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். பட் வந்துட்டு பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து இன்னும் ஆறுனதுக்கப்புறமா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்படி தான் வரும். இந்த அளவுக்கு பண்ணிக்கணும். சர்க்கரை இன்னும் உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா சர்க்கரை நிறைய சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் கொஞ்சம் திகட்ட ஆரம்பிச்சுக்கும். அளவை போட்டுக்கோங்க. நான் ஒரு கப்பு ரைஸ் ஒரு கப்பு தான் எடுத்துக்கிட்டேன். ரவை வந்து பார்த்திங்கன்னா அதே கப்பில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை எடுத்துக்கணும். பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்களா? இவ்வளோ தான் ரவா லட்டு ரெடி. இப்போ வந்து பார்த்திங்களான்னு.